ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். அப்போ தனாதிபதியும் உங்களோட ராசிநாதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுதுங்க. அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் கிரக பரிவர்த்தனைகள் பெறதுனால இந்த மாத காலகட்டம் முதல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 நாட்கள் வரலும், பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் கிரகங்கள், பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரும் கிரகங்கள் உங்களுக்கு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் உருவாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் உச்சபலம் பெற போகிறாருங்க. உண்மையாலும் சொல்ல வரேன், முதல் 5 நாட்களை காட்டிலும் 5ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உச்சபலம் பெற போறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் உச்சபலம் பெற போறார். அதாவது மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம்ன்றீங்க. அப்போ சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோட சேர்ந்து உச்சபலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு விதிங்க. எப்பொழுதுமே அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட ராசிநாதன் என்னைக்கு எப்பொழுது வலுப்பெற்று உட்கார்ந்துருக்காரோ அப்பதான் அந்த யோகங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்காருங்க. அப்போ தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுது என்றாலும் பணமானது பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில காரியங்கள் கூட இந்த நேரத்தில் நடைபெறத்துக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் பெறணும்னு ஆசைப்படக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத காலகட்டத்தில் வெளிநாடு தொடர்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். தொழில் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ள நபர்களுக்கு இந்த மாத காலங்களும் தொழில் பிரச்சனைகள் வந்து தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த குருவின் பார்வைகளும் பரிபூர்ணமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். 3ஆம் இடத்துல இருந்த காலகட்டம் வரலும் யோகமான பலன்கள் கொடுத்தார் என்று சொல்லலாம். 4ஆம் இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் தந்துருவார். அது அர்த்தாசிரம சனின்னு சொல்றாங்களே அப்படின்னாக்கா நம்பிட வேண்டாம். தெளிவாக சொல்ல வரங்க, நீங்க அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முன்பவே அனுபவிச்சுட்டீங்க. ஏழரை சனி காலகட்டத்திலே அனுபவிச்சுட்டீங்க.
இப்போதான் 3 வருட காலமாக ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இருக்கின்றீங்க. உண்மையாலே 3 வருட காலத்துக்கு முன்பாகலாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களோட வாழ்க்கை நிலையை எடுக்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறுபட்ட கஷ்டங்கள் நீங்களாம் சொல்லி மாளாதுன்றீங்க. குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கின்றீங்க. அதெல்லாமே அனுபவிச்சு முடிச்சுட்டீங்க. இனிமேல் கர்மகாரகன் சனி என்ன விதத்தில் உங்களை பாதிக்கப்பட போறான்றீங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்காக இனிமேலுக்கு சனி பகவானால தோஷங்கள் கிடையாது. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறனால 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுன்றீங்க. 4ஆம் இடமானது வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகங்கள், தாயார் உடல்நிலை குறிக்கக்கூடிய இடம். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் பார்த்தீங்கன்னா பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகள் கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறனால தொழில் அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமா லாபங்களும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில காரியங்கள் கூட நடைபெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூடி வரும் போல இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுவை வச்சு மையப்படுத்தி பார்க்கும்போது ராகு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கார், கேது 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால குலதெய்வ குற்றத்தை சொல்றதை பார்க்க முடியுது. அதனால வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா இந்த மாதம் காலகட்டம் மட்டும் கிடையாதுங்க, இந்த இன்னும் ஒரு 1.5 வருட காலகட்டத்துக்கு உங்க குலதெய்வ கோயில்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்களும் பெறும், பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகுன்றீங்க. அப்ப எந்த துறையில நீங்க சாதிச்சுட்டு இருந்தாலும் சரிங்க, தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த துறைக்கு எந்த விதத்திலையும் பங்கம் இல்லாம நேர்மையோட நீங்க நடக்க கத்துக்கிட்டீங்கன்னாக்கா எதிர்காலம் சீரும் சிறப்பாக தரும். அரசு ஊதியத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நேர்மையாக செயல்பட்டீங்கன்னாக்கா உங்களோட பேர் புகழ் ஊரறிய கூடிய அளவுகளுக்கு கொண்டு போய் கொடுக்கின்ற இதுங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா சனி கேது கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாதுன்ற விதிங்க. அப்போ சனி பகவானும் கேது பகவானும் கொடுக்கறதுக்கு இந்த நேரத்தில் ரெடியாக இருந்துட்டு இருக்கார். இந்த நேர காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும், லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் கூட இந்த நேரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தேதியிலிருந்து நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த நேர காலகட்டத்தில் முயற்சி எடுத்து தொழில் சார்ந்த விஷயங்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுன்றீங்க. முக்கியமாக குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் கன்சீவாக இருக்கீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. இந்த மாத காலகட்டம் தனாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் தனாதிபதி யோகமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கனால தன பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டு தொழில் வளர்ச்சிகளும் தொழில் மூலியமாக லாபங்களும் வியாபாரத்துறை செய்யக்கூடிய நபர்களும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்புகளும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களாம் ஒன்று ஓரளவுக்கு முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமும் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மாத காலகட்டத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு, அத்தார்த்தம் சனி இருக்குன்ற மாதிரி யார் சொன்ன நம்பிட வேண்டாம். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு யோகமான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் பட்டவன் தொழில் மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடருமோ தவிர இறங்குமுகத்துக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. இன்னொரு 30 வருட காலகட்டத்துக்கு விருச்சிக ராசிக்காரங்களும் வளர்ச்சிக்கு தொடர ஆரம்பிக்குது. நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மற்ற எத்தனை தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாக இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.